தியானத்துக்கு அப்புறம் முக்கிய மிக முக்கியமானது சுவாத்தியாயம், புத்தகங்களை படிங்க அப்படிம்பார். அது எந்த விஷயத்துக்காகவும் தன்னை மாற்றிக்கொள்ளாதது. அவர் எப்பேற்பட்டவர்னா மிக உயர்ந்த ஆத்திகர் அப்படிங்கிறார். ஒருவேளை கதவை திறந்து பார்த்திருந்தா காலங்கள் இல்லைன்னு நமக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த முதல் அடியே மிகப்பெரிய வளர்ச்சி அப்படிங்கிறார். அந்த மூன்று உலகம் பேர் என்ன அப்படின்னு பார்த்தா, இந்த தூய மனதுக்கும் தூய்மை இல்லாத மனதுக்கும் ஒரு விளக்கம் ரொம்ப அழகா இருக்கு. எப்பவுமே யாரை பத்தியும் எதையுமே உருவாக்காதீங்க உங்க மனசுக்குள்ள. நீங்க உருவாக்குற உலகத்தை நீங்க நம்பாதீங்க. உங்களை பத்தியே உங்களுக்கு தெரியாது. நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த புத்தகம் ஞானம் அப்படின்ற நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கிறேன். மிகவும் ரொம்ப பிடித்த தலைப்பு தான் புத்தரோட தம்மபதம். நம்ம புத்தரோட தியான முறையை தான் பின்பற்றுறோம். அந்த முறையில அவர் எழுதின தம்மபதத்துக்கு நிறைய மாஸ்டர்ஸ் விளக்கங்கள் கொடுத்துருக்கலாம். இதுல ஓஷோவோட விளக்கம் கொஞ்சம் தனித்துவம் வாய்ந்ததா எனக்கு தோன்றுனது. அதனால புத்தரின் தம்மபதம் ஓஷோவோட விளக்கத்தை தான் நான் உங்க கூட பகிர்ந்து கொள்ள வந்திருக்கேன். இப்ப இந்த புத்தகம்னு எடுத்துக்கிட்டோம்னா புத்தகத்துல நிறைய ஞானம் இருக்கு. ஆனா அந்த ஞானத்தை புரிந்து கொள்ளக்கூடிய அளவுக்கு நிலை நமக்கு இருக்கா? அது ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின். ஏன்னா நம்ம இதுல பத்ரிஜி அடிக்கடி சொல்வார், தியானத்துக்கு அப்புறம் முக்கிய மிக முக்கியமானது சுவாத்தியாயம், புத்தகங்களை படிங்க அப்படிம்பார். அந்த சுவா பிளஸ் அத்தியாயம்னா என்ன அர்த்தம்? நம்ம சுயத்தை அறிதல். நம்ம சுயத்தை நம்ம அறிந்து கொள்ளலாம். அப்ப அந்த புத்தக ஞானம்னா என்னது? அப்ப புத்தகத்துல இருக்க ஞானம் தானே நமக்கு கிடைக்கும்னு நம்ம நினைப்போம். அப்படி இல்லை. புத்தகத்துல என்ன ஞானம் இருக்கோ அதை புரிந்து கொள்ளக்கூடிய சுயம், நம்மளோட சுயம் அங்க வெளிப்படுது. இப்ப புத்தகங்களை நம்ம அறிவுபூர்வமா அணுகக்கூடாது. அது வந்து தன்னோட மொத்த இதையும் காட்டாதான். எல்லா புத்தகங்களுக்கும் ஒரு மறைப்பொருள் இருக்கும். அந்த புத்தகங்களோட மறைப்பொருளை நம்ம தெரிஞ்சுக்கணும்னா நம்ம உணர்வு பூர்வமா அதை அணுக தெரியணும். அப்பதான் அந்த புத்தகம் தன்னோட அந்த அழகை வெளிப்படுத்தும் அப்படின்னு ஓஷோ முதல் வார்த்தையை அதை தான் சொல்றாரு. இப்ப நம்ம இந்த உறவுகளை கூட எடுத்துக்கலாம். ஒரு உறவை பாருங்க, ஒரு மன கணவனா இருக்கட்டும் மனைவியா இருக்கட்டும், அவங்கள வெறும் அறிவுபூர்வமா அணுகுனா அவங்களோட மொத்த அந்த உள்ள இருக்கிற அந்த விஷயங்கள் நமக்கு புரிபடவே புரிபடாது, எத்தனை வருஷம் அவங்க கூட சேர்ந்து வாழ்ந்தாலும். அதே போல ஒரு புத்தகத்தையும் அறிவுபூர்வமா இல்லாம ஒரு மதிப்பீடோட ஒரு விமர்சனத்தோட அணுகாம ஒரு கடற் பஞ்சு போல அந்த விஷயங்களை உள்வாங்கக்கூடிய தன்மை நமக்குள்ள இருக்கா? அப்பதான் அந்த சுவாத்தியாயம் கரெக்டா இருக்குன்னு அர்த்தம். இப்ப அந்த புத்தரோட தம்மபதத்துல பேரை பத்தி முதல்ல பார்ப்போம்.
தம்ம பதம் அப்படின்னு அந்த பேர் வச்சிருக்காரு. இதுல ரெண்டு அந்த வரி அந்த வார்த்தைகளை பிரிக்கிறாரு ரெண்டா, தம்மா பதம். இப்ப தம்மத்துக்கு ஓஷோ நிறைய விளக்கங்களை சொல்றாரு. அந்த தம்மான்ற வார்த்தைக்கே பல பொருள் இருக்கு அப்படின்னு சொல்றாரு. அதுல முதல் பொருளா சட்டம். சட்டம்னா என்ன? ஒரு சட்டம் போடுறாங்கன்னா நிறைய விதிகள், லாஸ். அப்ப யூனிவர்சல் லா, இந்த லாவை பத்தி சொல்றது தான் தம்மம் அப்படிங்கிறார். அதாவது என்ன லா அது? நம்ம நம்ம ஊர்ல இருக்கிற கோர்ட்டு ஜட்ஜிக்குள்ள லா கிடையாது. ஏன்னா அது ஊருக்கு ஊரு, நாட்டுக்கு நாடு, ஸ்டேட்டுக்கு ஸ்டேட்டு கூட சில சமயம் வித்தியாசப்படுது. அப்படி இல்லை, இது யூனிவர்சலா ஒரே லா தான். ஆனா கொஞ்சம் புதிரான விதி அப்படிங்கிறாரு. என்ன அதுல புதிர் அப்படின்னா, அதற்கு உயர்வு தாழ்வே இல்லை. அது எந்த விஷயத்துக்காகவும் தன்னை மாற்றிக்கொள்ளாதது. ஒரு ஃபிக்ஸடான ஒரு லா அது. அது வந்து சொல்லுவாங்களே, நான் இப்போ ஃபிக்ஸ் பண்ணதை நானே நினைச்சாலும் மாற்ற முடியாதுன்னு. அந்த மாதிரி யூனிவர்ஸாலே மாற்ற முடியாத ஒரு விதி, அதுதான் தம்மம் அப்படிங்கிறாரு. அடுத்து ரெண்டாவது பொருள் என்ன அப்படின்னா தர்மம், நீதி. அது அந்த நீதியை தான் அது வெளிப்படுத்துது. இப்ப கம்யூனிஸ்ட் இதுல சொல்லுவாங்க, எல்லாருக்கும் சமம், எல்லா பொருளும் எல்லாருக்கும் ஒண்ணு போல கிடைக்கணும். அவன் மந்திரியா இருந்தாலும் சரி, ஒரு சாதாரண பியூனா இருந்தாலும் சரி, அவங்க வீடுலேருந்து காருலேருந்து அந்த மாதிரி சமத்துவமா இருக்கணும்னு நிறைய கம்யூனிஸ்ட் முயற்சி பண்ணியிருக்காங்க சில நாடுகள்ல. ஆனா இயற்கையோட பூர்ணமான கம்யூனிஸ்ட் இதுதான் அப்படிங்கிறார். அப்படின்னா அது உண்மையான சமத்துவம். நம்ம வந்து உருவாக்குறோம், ஆனா அந்த சமத்துவம் நிலைக்க மாட்டேங்குது. எத்தனையோ கம்யூனிஸ்ட் நாடுகள் சிதறி போயிடுச்சு. ஆனா இயற்கையோட பூர்ணமான கம்யூனிஸ்ட் இதுதான். ஏன்னா அது சமத்துவமான நீதியை குறிப்பிடுது அப்படிங்கிறது தான் இந்த தம்மத்தோட ரெண்டாவது விளக்கமா இருக்கு. இப்போ மூன்றாவது விளக்கம் நன்மை அப்படிங்கிறார். நன்மைனா என்ன? நல்லது தானே. ஆனா நல்ல விஷயங்கள் நமக்கு எது வந்து இருக்கிறதுலே மிகப்பெரிய நல்லதுன்னு நினைக்கிறோம், நம்ம கடவுள்னு சொல்றோம். ஆனா புத்தர் இதுல கடவுள்ன்ற வார்த்தையை உபயோகிக்கிறது இல்லை அப்படின்னு ஓஷோ சொல்றாரு. ஏன் அப்படி உபயோகிக்கிறது இல்லை? ஏன்னா கடவுள்ன்ற வார்த்தை தான் உலகத்திலேயே மிக மோசமாக பதத்தை மாற்றக்கூடிய ஒரு வார்த்தையா மாறிடுச்சு அப்படிங்கிறது ஓஷோ சொல்றாரு. ஓஷோ மட்டும் இல்லை, நிறைய பேர் அதை சொல்றாங்க. கடவுள், உன்னுள் கட அப்படிங்கிறதுக்கு அழகான தமிழ் வார்த்தை கடவுள்னு வச்சுட்டு, ஆனா அதற்கான விளக்கங்களை நம்ம ரொம்ப ரொம்ப மாத்திட்டோம். மதத்துக்கான ஒரு ஒரு அறி குறியீடான மதம் மாத்திட்டோம். அதை அவர் சொல்லலை. மொத்தத்துக்கும் நன்வழி, அறவழியை சொல்லக்கூடிய நன்மைகளின் பொக்கிஷம் அதுதான் தம்மம் அப்படிங்கிறாரு. அதனால கடவுள்ன்ற வார்த்தையை உபயோகிக்கிறதுனால அவர் நாத்திகர்லாம் ஒன்றும் கிடையாது. அவர் எப்பேற்பட்டவர்னா மிக உயர்ந்த ஆத்திகர் அப்படிங்கிறார். மிக உயர்ந்த ஆத்திகர்னா யாரு?
அவங்களுக்கு எல்லா விஷயத்தையும் முழு நம்பிக்கையோட இருக்கிறவங்க. நம்மளோட நம்பிக்கை எப்படி இருக்கு தெரியுமா? அதுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்றாரு. ஒரு சின்ன சாவி துவாரம், அது வழியா நீங்க ஒரு பொருளை பாக்குறீங்கன்னு வச்சுப்போம். இப்ப ஒரு ஆள் யாரோ கிராஸ் பண்ணி போறாங்க, ஒரு கற்பனையா உங்க வீட்டுல இருக்கிற சாவி துவாரம் வழியா பாக்குறீங்க. அவங்க அங்கிருந்து வராங்கன்றது உங்களுக்கு தெரியாது. உங்களுக்கு முன்னாடி வரும்போது தெரியும், கடந்து போன பிறகு தெரியாது. நீங்க நினைப்பீங்க அந்த கணம் மட்டும்தான் அது நடக்குதுன்னு. ஆனா அதுல கடந்த காலமும் எதிர்காலம் நிகழ்காலம் இணைஞ்சிருக்குன்னு நமக்கு தெரியல. நம்ம வந்து அதற்கு ஒரு கடந்த காலத்தை உருவாக்கி கொள்கிறோம் நம்ம. ஏன்னா நம்ம பார்க்கறது சாவித்துவாரம் வழியா. ஒருவேளை கதவை திறந்து பார்த்திருந்தா காலங்கள் இல்லைன்னு நமக்கு தெரிஞ்சிருக்கும். மூன்றுமே ஒரே சமயத்துல நிகழ்ந்து கொண்டுதான் இருக்கு. இதுதான் சரியான அறவழி. மொத்தமும் நன்மையே கொடுக்கக்கூடிய பிரபஞ்சம். அதற்கு வேற சரியை தவிர வேற எதுவும் தெரியாது. நீங்க அது மேல சுமத்துற தவறு அல்ல, அது அற வழியில தான் செல்லுது. அது அப்ப கடவுள் தானே. ஆனா கடவுளுன்ற வார்த்தையை உபயோகிக்காதனாலே மிக உயர்ந்த ஆத்திகரா புத்தர் இங்க திகழறாரு. அடுத்து தம்மத்துக்கான அடுத்த ஒரு விளக்கம் பார்த்தீங்கன்னா கட்டுப்பாடு. என்ன ஒரு கட்டுப்பாடு? அதாவது இந்த சத்தியத்துக்கு பல பரிமாணங்கள் இருக்கு. இதை புரிந்துக்களுக்கு நமக்குள்ள ஒரு கட்டுப்பாடு வேணும். நமக்குள்ளே நம்ம நிறைய விஷயங்களை நம்ம மனசு மூலமா உருவாக்கிறோம். நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு அறிவு மூலமா உருவாக்குறோம். ஆனா புத்தகத்தையே நம்ம அறிவு பூர்வமா அணுகக்கூடாது, அதை உணர்வு பூர்வமா அணுகுங்கன்னு முதல்ல சொல்லிட்டார். அப்ப அந்த கட்டுப்பாடு எப்படி இருக்கணும்னா பல பரிமாணங்களையும் சத்தியங்களும் புரிந்து கொள்ளக்கூடிய நெகிழ்வுத்தன்மை நமக்குள்ள அந்த இது இருக்கணும். அதுதான் தம்மம் சொல்லுது அப்படிங்கிறார். அடுத்த தம்மத்துக்கான விளக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அது இறுதி உண்மை. இறுதியில எது உண்மை? எல்லாத்தையும் ஒரு ஒரு இது இல்லை நேதி நேதின்னு நம்ம படிப்போம். அதாவது இது இல்லை இது இல்லை இது இல்லைன்னு சொல்லிட்டே போவாங்க. நீ உடல் அல்ல, அறிவல்ல, மனதல்ல, ஞானமும் அல்ல. அப்படி லாஸ்ட் போகும்போது இறுதி உண்மை எது? மனமற்ற சூனியம். இதுதான் இறுதி நிலை. அந்த உண்மையை சொல்றதுதான் தம்மம் அப்படிங்கிறார். அதற்கு இங்கிலீஷ்ல ஒரு அழகான வார்த்தை நத்திங்னஸ். முதல்ல எல்லாமே தனித்தனின்னு நினைக்கிற அந்த ஒரு தனித்தனி துவம். அடுத்து பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒன்னா இருக்கிற ஒன்னஸ். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நத்திங்னஸ். நத்திங்க்கு இன்னொரு விளக்கம் என்னன்னா நோ திங், எதுவுமே இல்லைன்றது தான் உண்மையிலே லாஸ்ட் இறுதி உண்மை. இந்த வெங்காயத்தை உரிச்சா கடைசியில் ஒண்ணுமே இல்லைன்னுவாங்க. ஒவ்வொரு லேயரா வர வரைக்கும் ஏதோ இருக்கிற மாதிரி நமக்கு தெரியுது. ஆனா இறுதி உண்மை நத்திங், மனமற்ற சூன்ய நிலை அப்படிங்கிறத தம்மம் சொல்லுது அப்படிங்கிறாரு. அடுத்து ஆறாவதா ஒண்ணு சொல்றாரு, அதான் இறுதியானதாகவும் இருக்கு. இதுதான் உள்ளார்ந்த இயல்பு.
அதனோட உள்ளார்ந்த இயல்புத்தன்மை தம்மத்துக்கு அதுதான். அது என்ன உள்ளார்ந்த இயல்பு? இது மொத்தத்தையும் நம்ம புரிஞ்சு கொண்டு கடைசியில் நமக்குள்ள ஒரு உணர்வு வரும். இந்த உண்மையை உங்க அனுபவமா மட்டும்தான் இருக்க முடியும். இது அடுத்தவங்க அனுபவமா இருந்ததுன்னா அது உண்மை அல்ல. அடுத்தவங்க எவ்வளவு சொன்னாலும் அது வெறும் கேள்வி ஞானமா தான் இருக்கும். உள்ளார்ந்து நீங்க உங்களுக்குள்ள அந்த அனுபவத்தை பெறலைன்னா அது நமக்கு இல்லை, அது நமக்கான உண்மை அல்ல. ஏன்னா அடுத்தவங்களோட சாப்பாடு நம்மளது இல்லை, நம்மளோட உணவு தான் நமக்கானது. அந்த உண்மை உங்களோட அனுபவமா இருக்கணும். இதுதான் உள்ளார்ந்த இயல்பு அப்படின்னு தம்மத்துக்கு இவ்வளோ விளக்கம் சொல்றாரு. கேட்கும் போது நமக்கே அங்கே ஒரு ஆற்றல் பெருகிற மாதிரி இருக்கு. ஒரு வார்த்தைக்குள்ள இத்தனையா? ஏன்னா வார்த்தைகளுக்கு எல்லை இருக்கு. அதை தாண்டின விஷயத்தை அதற்கு மேல அதனால சொல்ல முடியாது. அதை சொல்லணும்னா நமக்குள்ள அந்த புரிதலும் நெகிழ்வுத்தன்மையும் இருக்கணும் இல்லையா? இது தம்மத்துக்கானது. அடுத்து பதம், தம்ம பதம் இல்லையா? இப்ப பதத்துக்கான பல பொருளை பார்க்கலாம். பதத்துக்கு முதல் பொருளா அவர் சொல்றாரு பாதை. ஒரு பாதை நமக்கான வழியை காட்டுது, அதுதான் பதம். ஆனா இந்த பாதையில ரெண்டு விஷயம் இருக்கு. என்ன, எப்படி அப்படின்னு கேட்கிறாரு. எப்படின்றதை எல்லாரும் சொல்லிடலாம். அதாவது எப்படி செய்யலாம், தியானம் எப்படி செய்யலாம், எப்படி உணவு இந்த உணர்வுகளை நம்ம புரிந்து கொள்ளலாம், எப்படி அந்த வழியில பயணப்படலாம், ஒரு விரலை நிலாவை காட்டுற மாதிரி விரலை சுட்டி காட்டலாம். ஆனா என்னன்னு யாராலையும் சொல்ல முடியாது அப்படிங்கிறாரு. அதற்கு ஒரு சின்ன எடுத்துக்காட்டு என்ன அப்படின்னா, இமயமலை மேல ஏறுறாங்க. நமக்கு தெரியும், டென்சிங்க எல்லாரையும் ஏறினாங்க. மேலே ஏறி அந்த உச்சி அடைஞ்ச பிறகு அவங்களுக்கு மனசுக்குள்ள என்ன ஒரு உணர்வு வந்திருக்கும், அந்த உணர்வு அவங்களால நம்ம கடத்த முடியாது. அது எல்லாருக்கும் அதே உணர்வு வருமானா இருக்காது. ஆனா மலை ஏறுற வழி எல்லாருக்கும் தெரியும், ஏறலாம், இப்படி போங்க, இந்த எக்யூப்மெண்ட்ஸை எடுத்துக்கோங்க, இப் இந்த வழி கரெக்டா இருக்கு, இது கொஞ்சம் எளிதா இருக்கு, இப்படி போனா கொஞ்சம் ஈஸியா இருக்கு அப்படின்னு போயிட்டு வந்தவங்க எல்லாமே சொல்லலாம். ஆனா மேல போய் அந்த உச்சியை அடைஞ்ச பிறகு ஒரு உணர்வு நிலை வருது இல்லையா, அதை என்னன்னு யாராலையும் விளக்க முடியாது. அதைத்தான் பதம் அப்படிங்கிறாரு. அதற்கு ரெண்டாவது ஒரு பொருள் காலடி பதம். காலடினா என்ன? ஒரு அடி எடுத்து வைக்க ஆரம்பிச்சிட்ட, அதுவே மாபெரும் வளர்ச்சி. அந்த முதல் அடியே மிகப்பெரிய வளர்ச்சி அப்படிங்கிறார். அந்த பாதம் பதமா இருக்கு. பதம்னா அந்த ஒரு பக்குவம் கூட எடுத்துக்கலாம். அந்த காலடி எடுத்து வைக்கிற பக்குவம் நமக்குள்ள வந்துருச்சு. அந்த ஒரு அடி வச்சுட்டா போதும். குழந்தைங்க கூட நடக்கும்போது சொல்லுவாங்க, ஒரு அடி ரெண்டு அடிக்கு தான் கஷ்டப்படும், அதுக்கப்புறம் குழந்தைக்கு தெரிஞ்சிடும் எப்படி போகணும்னு. அந்த மாதிரி ஒரு பதம் அந்த ஒரு வளர்ச்சியை கொடுக்குது. அது வந்து அதனோட பொருளா இருக்கு அப்படிங்கிறார். அடுத்து மூணாவதா ஒண்ணு சொல்றாங்க, ஆதாரம். இதுதான் அடிப்படை. பொருள் என்ன, அதனோட அடிப்படையான அந்த விஷயம் என்ன அப்படின்னு பட் சொன்னா, தம்மத்துல எல்லாமே உண்மைதான், ஆனா உண்மை வாதாடாது அப்படிங்கிறார்.
பொய் வந்து வாதாடிட்டே இருக்கும். ஏன்னா தன்னை நிரூபிக்க முயற்சி பண்ணும். உண்மைக்கு நிரூபிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா அதுதான் அங்க இருக்கு. இருக்கிறது எதுக்கு தன்னை நிரூபிச்சுக்கணும்? அது நிரூபிச்சுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதை தான் அந்த பதம் சொல்லுது. அந்த பதம்ன்றது பொருள்னு ஒரு அர்த்தம் இருக்கு இல்லையா? அதனோட பொருள் என்ன அப்படின்னா, அந்த உண்மைத்தன்மை வாதாடாது. எப்ப அது வாதாடாது? மனமற்ற நிலைக்கு போகும்பொழுது, மனதிலிருந்து மனமற்ற நிலைக்கு போகும் பொழுது வாதாட்டமே இங்க நின்று போயிடும். வாதாடத்துக்கான காரியமே அங்க இருக்காது, விஷயமே இருக்காது பேசுறதுக்கு. அப்ப அந்த வாதாடாத நிலைக்கு போகுது பாருங்க, அதுதான் அந்த தம்ம பதத்துக்கான முழு பொருளா சொல்றாரு. அங்க உண்மை வாதாடாது. இனி தம்ம பதத்துல நம்ம அந்த பாடலை பார்ப்போம். தம்ம பதத்துல நிறைய பாடல்கள் மாதிரி அவர் எழுதியிருக்காரு. அதன் மூலமா அதனோட கருத்துக்கள் நமக்கு வெளிப்படும். இந்த பாடல்ல நம் எண்ணங்கள் எப்படியோ அப்படியே நாம், நாம் எழுவதெல்லாம் நாம் எண்ணங்களினால் தான், உலகை உருவாக்குவதும் நம் எண்ணங்களால் தான். தூய்மையில்லா மனதுடன் பேசினாலும் செயல்பட்டாலும் உன்னை துன்பங்கள் பின்தொடரும் வண்டி சக்கரம் போல அப்படின்னு ஒரு வார்த்தை, ஒரு பேராகிராஃப் மாதிரி இருக்கு. அடுத்த பேராகிராஃப் அதே கிட்டத்தட்ட அதே வார்த்தைகள், ஆனா அதுல கொஞ்சம் சில மாற்றங்கள் இருக்கு. நம் எண்ணங்கள் எப்படியோ அப்படியே நாம், நாம் எழுவதெல்லாம் நம் எண்ணங்களால் தான். அது கரெக்டா தான் இருக்கு. உலகை உருவாக்குவதும் நம் எண்ணங்களால் தான். தூய மனதுடன் செயல்பட்டால் மகிழ்ச்சி உன்னை பின்தொடரும், உதரவிட முடியாத நிழல் போல அப்படின்னு சொல்றாரு. இந்த பாடல் எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. அதாவது நம்ம நமக்குள்ளேருந்து எழும்புது, அதுதான் நம்ம நாம் யாருன்னு காட்டுறதே யாருன்னா நம்ம எண்ணங்கள் தான். நீங்க எப்ப உருவாகுறீங்கன்னா உங்கள் எண்ணங்களால் தான் உருவாகுறீங்க அப்படிங்கிறாங்க. அதனாலதான் குழந்தைங்களுக்கு வந்து நானுன்றது இருக்காது, ஏன்னா அவங்களுக்கு எண்ணங்களே இருக்காது. எப்ப நாம் எழுவதுன்னு சொல்றது அவர் வந்து நானுங்கிறதான் சொல்றாரு. நானுன்றது எழுதுனா அது நம் எண்ணங்களால தான் உருவாகுது. உலகை உருவாக்குவதும் நம் எண்ணங்கள் அப்படின்றாரு. அதாவது இங்க இருக்கிற உலகை நம்ம மாயை மாயின்னு அடிக்கடி சொல்லுவோம். இங்க இருக்கிற பொருள்கள் எல்லாம் மாயை கிடையாது. இங்க இருக்கிற பொருள் அந்த செடியா இருக்கட்டும், மிருகங்களா இருக்கட்டும், ஒரு கட்டிடங்களா இருக்கட்டும், எல்லாமே கண்டிப்பா இருக்கு. அப்ப எது வந்து மாயை? இந்த உலகை நம்ம உருவாக்குறோம் இல்லையா, நம் எண்ணங்களால ஒரு உலகை உருவாக்குறோம், அதுதான் மாயைன்னு சொல்ல வராங்க. அந்த எண்ணங்கள் எப்படி இருக்கக்கூடாது? தூய்மையில்லா மனதுடன், அது பேசினாலும் சரி செயல்பட்டாலும் சரி. தூய்மையில்லா மனதுன்னா அங்க முதல்ல எண்ணங்கள் வந்துடுது, அதற்கப்புறம் வார்த்தை வந்துடுது, வாக்ஷேத்திரம் வந்துடுது, அதுக்கப்புறம் செயல்படுறோம். ஆஹ் அந்த ஒரு இதுவும் வந்துடுது. அப்ப இந்த மூன்று விஷயமே அங்க வந்துடுது. தூய்மையில்லா மனதுடன் நீங்க இருந்தா அது என்ன பேசினாலும் சரி, எப்படி செயல்பட்டாலும் சரி, உன்னை துன்பங்கள் பின்தொடரும். எப்படி தொடருமா? வண்டி சக்கரம் போல. வண்டி சக்கரம்னா ஒரு எருது போகுதுன்னா சக்கரம் பின்னாடி போயிட்டே இருக்கும். ஒரு வண்டி போகுதுன்னா சக்கரம் வந்து அதுக்காக நிக்க போறது இல்லை. அதாவது நீங்க என்ன செயல்படுறீங்களோ அதற்கான அந்த சக்கரத்துல துன்பமா உங்களுக்கு தொடரும். அப்ப என்ன செய்யலான்றத அடுத்ததுல சொல்றாரு இல்லையா? அதே வார்த்தைகளை சொல்லிட்டு தூய மனதுடன் செயல்பட்டால் மகிழ்ச்சி உன்னை பின்தொடரும். அது எப்படி பின்தொடருமா? உதற விட முடியாத நிழல் போல. வண்டி சக்கரத்தோட இது அதிகமா இருக்கு. ஏன்னா சில சமயம் சக்கரமே இல்லாம கூட எருது நடந்து போயிடலாம். ஆனா இந்த நிழல் நம்ம உதறவே முடியாது, நம்ம கூடயே வரும். ஆனா இதுல எந்த தூய மனம், எதை தூய்மை இல்லாத மனம்னு அவர் சொல்றாரு அப்படிங்கறதான் இங்க முக்கியமான விஷயமா இருக்கு இந்த பாடல்ல. இந்த பாடலை பத்தி சொல்றதுக்கு முன்னாடி புத்தர் ஒரு மூன்று உலகங்களை பத்தி பேசுறாரு. அந்த மூன்று உலகம் பேர் என்ன அப்படின்னு பார்த்தா புற உலகம், மன உலகம், அக உலகம் அப்படின்னு ஒரு மூன்று உலகங்களை பத்தி அவர் சொல்றாரு. இந்த புற உலகம் நமக்கு தெரியும், வெளியில நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் அதெல்லாம் நம்ம மனதால தான் உருவாக்கி வச்சிருப்போம்னு சொல்லியிருக்கோம். எப்படி மனதால உலகத்தை உருவாக்க முடியும்? இப்ப நீங்க நினைப்பீங்க, இவங்க தான் என்னோட குழந்தை, இவங்க இப்படிதான், அவங்க அப்படிதான் நமக்கு மனசுக்குள்ள நிறைய விஷயங்களை வச்சிருப்போம். ஆனா முழுமையா நமக்கு தெரியுமா? நம்மளே நம்ம முழுமையா தெரியல. அப்ப அடுத்தவங்களை பத்தி நம்ம ஒரு கருத்து வச்சிருக்கோம், அதனால ஒரு உலகத்தை உருவாக்கியிருப்போம். அவங்க வந்து ரொம்ப இனிமையானவங்க, இவங்க வந்து நமக்கு ஆப்போசிட் எதிரி, இவங்க கூட நம்ம பேசலாம், இவங்க கூட ஓரளவுக்கு நம்ம நெருங்கலாம், இவங்க மூலியமா நமக்கு இந்த விஷயம் நடக்கும் அப்படின்னு நம்ம உருவாக்குறோம் பாருங்க. அதைத்தான் ஒரு மனதால உருவாக்கக்கூடிய உலகம்ன்றார். அதுதான் தூய்மை இல்லாத மனம் அப்படின்னு சொல்றாரு. நீங்க ஒரு உலகத்தை உருவாக்குறீங்க, அந்த உலகம் உண்மைன்னு நம்ம நம்பிட்டு இருப்போம். அவங்க ஒரு உலகத்தை உருவாக்கியிருப்பாங்க நம்மளை பத்தி. இந்த மாதிரி உலகங்கள் நம்மளால உருவாக்கப்படுது. அதனால்தான் நாம் எழுவது நம் எண்ணங்களால் அப்படிங்கிறார். அந்த புற உலகத்தை பத்தி புத்தருக்கு அக்கறையே இல்லையா, அந்த உலகத்தை பத்தி அவர் பெருசா சொல்லல. அப்ப ஏன் இந்த பாடல் வருது அப்படின்னா, அடுத்து மன உலகம், இது மருத்துவர்களோட உலகம்னு பார்க்கலாம். இப்ப மருத்துவரோட உலகம்னா என்ன? இந்த மனதை நம்ம சைக்கியாட்ரிஸ்ட் கேள்விப்பட்டிருப்போம், இந்த ஹிப்னாட்டிசம் கேள்விப்பட்டிருப்போம், பாஸ்ட் லைஃப் ரிக்ரெஷன், இதெல்லாம் வந்து ஒரு மருத்துவ ரீதியா இருக்கு. இதை பத்தி கொஞ்சம் அவர் வந்து புத்தர் சொல்றாரு. ஏன்னா இது அடுத்த அக உலகத்தோட தொடர்பு இருக்கிறதுனால. மற்றபடி புற உலகத்தை பத்தி அவர் கவலை இல்லைனாலும் ஓரளவுக்கு மன உலகத்துல தொடர்பு இருக்கு அப்படின்னு நினைக்கிறாரு. அக உலகம்ன்றது உள் இருப்பு, உன்னோட சுயம். அது சுயத்தை பத்தி அவர் சொல்றாரு. ஆனா புத்தர் இதுல ரொம்ப வினோதமான ஒரு சொல்ல உபயோகிக்கிறதா ஓஷோ சொல்றாரு. சுயம் சுயம் தான் எல்லாருமே சொல்லணும். இங்க கூட சுவாத்தியாயம்னா சுயத்தை அறிதல்னு. அவர் எதை சொல்றாரு அப்படின்னா, சுயத்தை யாராலும் அறிய முடியாது. ஏன்னா சுயமே அங்க இல்லை, அது சுயமின்மை அப்படிங்கிறார். அப்ப அந்த தூய்மையான மதம், தூய்மை இல்லாத மனது, இந்த தூய மனதுக்கும் தூய்மை இல்லாத மனதுக்கும் ஒரு விளக்கம் ரொம்ப அழகா இருக்கு. நம்ம எதை தூய மனதுன்னு நினைக்கிறோம்? நல்ல எண்ணங்கள் இருந்தா நம்ம ரொம்ப தூய்மையான மனது அப்படின்னு நினைக்கிறோம். அப்படி இல்லைங்கிறது ஓஷோட விளக்கமா இருக்கு. இதுவா தான் இருக்கணும் உண்மையிலே. ஏன்னா புத்தர் சொல்ல வருவது என்ன அப்படின்னா, மனமற்ற நிலையை சொல்ல வர்றாரு. மனமில்லா மனம்னா புரியுமா நமக்கு? அது புரியாதுங்கிறதுனால அவர் தூய மனம் அப்படிங்கிறாரு. தூய மனம்னா என்ன அர்த்தம்? அங்க எந்த குப்பையும் இல்லை. அது நல்ல எண்ணங்களா தீய எண்ணங்களான்றதை பத்தி அவர் சொல்லவே இல்லை. அவரை பொறுத்த வரைக்கும் எண்ணங்களே குப்பை தான். அப்ப அந்த குப்பையே இல்லாத நிலை தான் தூய மனம் அப்படிங்கிறார். தூய்மை இல்லாத மனம் அப்படின்னா எல்லா எண்ணங்களும் தான் தூய்மை இல்லாதது. அது நல்லதா கெட்டதான்னு அவர் பிரிக்கவே இல்லை. நீ மனதால ஒரு எண்ணங்களை உருவாக்குற, ஒருத்தரை பத்தி நல்லதா நினைச்சாலும் சரி, ஒருத்தரை பத்தி தீமையா நினைச்சாலும் சரி, அது நீ உருவாக்கக்கூடிய உலகம். அந்த உலகம் தான் உனக்கு துன்பத்தை கொண்டு வருது. ஏன்னா அது நமக்கு அப்பதான் ஒரு பிரேக் நடக்குது. அவங்கள பத்தி ஒரு ஒரு உருவகம் வச்சிருப்போம், இதுதான்னு. ஒருவேளை அவங்க அதை மீறி நடந்தாங்கன்னு வைங்க, நமக்குள்ள வேதனை வருது. அப்ப அந்த துன்பம் தொடருதா இல்லையா? நீ அவங்கள பத்தி எதற்காக உருவாக்குறீங்க, எதற்காக ஒரு எதிர்பார்ப்பு வைக்கிறீங்க, அதுதான் நீங்க உருவாக்குற உலகம் அப்படிங்கிறது. அந்த மாதிரி சுயமும் அப்படிதான். சுயத்தை பத்தி நம்மளே ஒரு உலகம் உருவாக்குறோம். அவர் சொல்றது சுயம் இன்மை அப்படிங்கிறார். ஆத்மா பத்தி பேசுறதே இல்லை, அனாத்மான்றார். ஆத்மானே ஒண்ணு இல்லை. ஆத்மான்னு ஒண்ணு நினைச்சிட்டீங்கன்னா நீ அதுக்கு ஒரு விஷயம் கொடுக்க ஆரம்பிச்சிருவ. அது இப்படிதான் அப்படிதான், ஆத்மா இப்படி இருக்கும், ஆத்மா அப்படி இருக்கும், ஆத்மா நல்ல வழி காட்டும் அப்படின்னு நீங்க ஒரு இது, நீ அங்க ஒரு உலகத்தை மறுபடியும் உருவாக்க ஆரம்பிச்சிருவ. அதனால அங்க ஒண்ணும் இல்லை, சூனியத்தை பத்தி மட்டும்தான் புத்தர் சொல்றார். அது ஒரு வினோதமான முறையில சொல்றார். ஏன்னா மொழிக்கு ஒரு அளவுக்கு தான் எல்லைன்னு ஆல்ரெடி நம்ம சொன்னோம். அதனாலதான் அவர் தூய மனதுன்னு உபயோகிக்கிறாரு. அவர் உபயோகிக்கிறது மனமற்ற நிலையை மட்டும்தான் அவர் குறிப்பிடுறாரு. அதுதான் உதரவிட முடியாத நிழல் போல நமக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். நிழலை உதற முடியுமா நமக்கு? அது நம்ம கூடயே வரும். எப்ப அந்த மகிழ்ச்சி நம்ம கூடயே வரும்? எப்பவுமே யாரை பத்தி எதையுமே உருவாக்காதீங்க உங்க மனசுக்குள்ள. நீங்க உருவாக்குற உலகத்தை நீங்க நம்பாதீங்க. உங்களை பத்தியே உங்களுக்கு தெரியாது, அடுத்தவங்களை பத்தி எப்படி கண்டுபிடிப்பீங்கன்னு கேட்கிறாரு. அதனால ஆத்மான்றதே அனாத்மாவும் சுயத்தை சுயமின்மைன்னு குறிப்பிடுறாரு. மிகவும் மிகவும் ரொம்ப வினோதமா தான் நமக்கு தெரியுது. இது வரைக்கும் பல வகுப்புகள் போயிருப்போம். சுயத்தை அறிந்து கொள்ளுங்கன்னு சொல்லுவாங்க, ஆத்மா நீ புரிஞ்சுக்கோன்னுவாங்க. அவர் அதையும் தாண்டி போறாரு. ஏன்னா நமக்கு எதுக்குனாலும் ஒரு ஆனந்தத்தை தேடுறோம்.
தேடி போனா ஏமாற்றம் தான் கிடைக்கும் அப்படிங்கிறதான் புத்தரோட ஒரு இதை புரிதல். ஏன்னா அவர் அப்படிதான் தேடினார். எத்தனை வருஷம் அவர் தேடினார். ராஜ்யத்தை துறந்து போய் ராஜ்யத்துல அந்த இன்பம் இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டார். நம்ம இப்ப நினைப்போம், பணம் வந்தா இன்பம், வீடு வந்தா இன்பம், வாகனம் வந்தா இன்பம், எல்லாரும் அப்படியே நம்ம கேட்கறதெல்லாம் கிடைச்சிட்டா இன்பம்னு. கேட்கறது அத்தனையும் கிடைக்கக்கூடிய நிலையில இருந்து ஏன் புத்தர் ஓடி போனார்? ஏன் தனக்கு ஒய்ஃபு குழந்தை எல்லாமே இருந்தும் ஓடி போனார்? தான் ராஜான்னு தெரிஞ்சும் போனார். ஏன்னா அதுல இன்பம் இல்லைன்னு அவர் தெரிஞ்சுக்கிட்டார். அதாவது நீடித்த இன்பம், பேரானந்தம் அதுல இல்லை. இன்பத்துக்கும் ஆனந்தத்துக்கும் ஒரு டிஃபரன்ஸ் இருக்கு இல்லையா? அப்படி தேடி போன நிலையிலையும் அவருக்கு அது கிடைக்கல. ரொம்ப தேடினார், எங்கெங்கேயோ யார் யார் சொன்னதையோ ஃபாலோ பண்ணாரு. ஆனா கடைசியில அவருக்கு ஏமாற்றம் தான் கிடைச்சது. உடல் அளவுல வருத்தி பார்த்தாரு, சொல்ற அத்தனை இதையும் ஃபாலோ பண்ணி பார்த்தாரு. இப்பயும் நிறைய இது சொல்றாங்க, இந்த கிளாஸ்ல இதை பண்ணுங்க அதை பண்ணுங்கன்றாங்க. அங்க உங்களுக்கு இல்லை அப்படிங்கிறாரு. ஏன்னா பரவசத்தை தேடினால் நமக்குள்ள வர்றது ஏமாற்றம் தான். ஏன்னா நம்ம தேடும் போதே ஒரு எக்ஸ்பெக்டேஷன் வச்சிடறோம், ஒரு உலகத்தை உருவாக்கிடுறோம். அதைத்தான் அவர் சொல்றாரு, அந்த உலகத்தை உருவாக்கும் போதெல்லாம் உனக்கு துன்பம் வரும். அப்ப எப்பதான் எனக்கு அந்த பேரானந்தம், விழிப்புணர்வு வருவதே பரவசம் அப்படிங்கிறார். எது விழிப்புணர்வு? நம்மளால எதுவும் நடக்கல, இயக்கப்படுதுன்னு அவர் புரிஞ்சுக்கிட்டாரோ என்னவோ. ஏன்னா அவர் அமைதியா போய் உட்காரும் போதுதான் அவர் அந்த பரவச நிலையை அடைஞ்சார், ஞானம் அடைஞ்சார். அந்த தேடுதல் நின்றப்போ அவருக்கு ஞானம் கிடைச்சது. அதனால அவரோட புரிதலை தான் அவர் இந்த பாடல்ல நமக்கு கொடுத்திருக்காரு. இந்த பாடல் ரொம்ப அழகா இருந்தது இல்லையா? இன்றைக்கு இந்த வரிகளை நம்ம நல்லா கேட்போம். இதுல நமக்கு என்னென்னலாம் புரிதல் இருக்கு அதை நம்ம தெரிஞ்சு கொள்றது ரொம்ப ரொம்ப அவசியம். ஏன்னா நமக்கு நிறைய ஒரு ஃபிக்ஸடு ஒரு விஷயங்கள்ல வச்சிருப்போம், இது இப்படிதான், அதை உடைக்கிறவங்க தான் உண்மையான குருவா இருப்பாங்க. ஏன்னா நம்ம எங்கேயுமே ஃபிக்ஸ் ஆகக்கூடாது. அப்ப நம்ம ஒரு உலகத்தை திருப்பி திருப்பி கிரியேட் பண்ணிட்டே இருக்கோம். உலகத்தை உருவாக்கவே கூடாது. அங்கதான் சுயமின்மை இருக்கும்.